வணக்கம், இது Jaice Channel. நான் ஜெயச்சந்திரன். 2013ஆம் வருஷம் விஜய் சேதுபதி நடிப்பில் சூது கவ்வும் ஒரு படம் வந்தது. இது டார்க் காமெடி பின்னணியில் உருவாக்கப்பட்டிருந்ததுனால படத்தை ரசிகர்கள் ரொம்ப வித்தியாசமாக பார்த்தாங்க. படமும் எதிர்பார்த்ததை விட சக்ஸஸ் ஆச்சு. அதனால் இந்த படத்தோட ரெண்டாம் பாகத்தை நாங்கள் உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பட நிறுவனம் அப்போ அறிவித்தது. பட நிறுவனம் அறிவித்து கிணத்துல போட்ட கல் மாதிரி அந்த அறிவிப்பு முடங்கி போய் கிடந்தது. சூது கவ்வும் ரெண்டாம் பாகம் வரும்னு சொன்னாங்க. இந்த படத்தில் யார் நடிக்க போகிறது, விஜய் சேதுபதி நடிப்பார் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடிச்சிட்டு இருந்தா ரொம்ப நாட்களுக்கு பிறகு இந்த படத்தோட அறிவிப்பு வெளியாச்சு. சூது கவ்வும் 2 உருவாகிறது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சப்போ அந்த படத்தில் மிர்ச்சி சிவா ஹீரோவாக நடிக்க போகிறதா அறிவிச்சாங்க. இது என்னடா ரொம்ப போச்சு, ஏற்கனவே டார்க் காமெடின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான படத்தை கொடுத்தாங்க. இப்போ மிர்ச்சி சிவா இந்த படத்தில் நடிக்க வச்சிருக்காங்க. அவர் அகில உலக சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு தன்னை சொல்லிட்டு இருக்காரு. வெறும் காமெடியாக நடிச்சுக்கிட்டு தன்னை இந்த அளவுக்கு பெரிய லெவலில் அவர் பூஸ்ட் பண்ணிட்டு வர்றாரு. இவர் இந்த படத்தில் போட்டாக்கா ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு பலரும் எண்ணிக்கிட்டு இருந்த நிலையில் அதை பற்றியெல்லாம் பட நிறுவனம் ஒன்றும் கவலைப்படாமல் இது வந்து சூதுகவ்வும் பார்ட்டோட ரெண்டாம் பாகமாக இருந்தாலும் இது சூதுகவ்வும் படத்து கதையோட முன்கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கத்தை கொடுத்து சமீபத்தில் அந்த படத்தோட ப்ரொமோஷன்லாம் நடத்தினாங்க. அந்த படத்தோட ப்ரொமோஷனில் சிவா கலந்துக்கிட்டு பேசும்போது சூதுகவ்வும் 2 படம் ரொம்ப வித்தியாசமாக வந்திருக்கு, அதை பற்றி ஆ ஊ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசினாங்க. இந்த படத்தோட கதையை நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கு 3 வருஷம் ஆச்சு, 3.5 வருஷம் ஆச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு பில்டப் கொடுத்த நிலையில் மேடை ஏறின சிவா சூதுகவ்வும் 2 படத்துக்கு என்ன ஒப்பந்தம் பண்ணாங்க, படத்தோட கதைக்கு 3 வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது என்ன, இவங்க அவதார் படத்தை எடுக்கிறாங்களா இல்லை டைட்டானிக் படத்தை எடுக்கிறாங்களா, 3 வருஷம் ஆச்சுலாம் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்றும் நினச்சிக்காதீங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. இவங்க படத்தை ஆரம்பித்து கதையை உருவாக்க நினச்சப்போ கொரோனா வந்துருச்சு. அதில் 2 வருஷம் ஓடி போச்சு. இந்த 2 வருஷத்தில் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கல. அதெல்லாம் விட்டுட்டு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துல தான் இந்த படத்தோட கதையை எடுத்து ரெடி பண்ணியிருக்காங்க. இது சூதுகவ்வும் பார்ட் 2வாக இருந்தாலும் இதை ப்ரீக்குவல் அப்படின்னு சொல்லிட்டு தான் டைரக்டர் சொல்லியிருக்காரு. அதனால் விஜய் சேதுபதி நடித்த படம் தான் பார்ட் 2, நான் நடிச்சிருக்கிற படம் பார்ட் 1. இது என்னங்க ஹீரோ சிவா எப்படி சொல்கிறாரு, சூதுகவ்வும் பார்ட் 2 தான் பார்ட் 1, சூதுகவ்வும் பார்ட் 1 தான் பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிட்டாரு. இது என்ன ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூதுகவ்வும் படம் டைரக்டர் அர்ஜுன் எஸ்ஜே கேட்டப்போ, ஆமாங்க சிவா சொல்றது கரெக்டு தான், சூதுகவ்வும் 2 தான் சூதுகவ்வும் 1, சூதுகவ்வும் 1 தான் சூதுகவ்வும் 2 அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னொரு குழப்பம் குழப்பினாரு. இது என்னடா ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஆமாங்க, சூதுகவ்வும் 1 படத்தில் விஜய் சேதுபதி நடிச்சிருந்தாரு. அந்த படத்தில் கருணாகரனும் நடிச்சிருந்தாரு.
அவர் ஒரு அரசியல்வாதியாக அதில் நடித்தார். ஆனால் இந்த படத்தை பொறுத்தவரையிலும், சூது கவ்வும் 2 படத்தை பொறுத்தவரையிலும், இதில் கருணாகரன் குழந்தையா இப்போ தான் பிறக்கிறாரு. அதுக்கு முன்ன கதை தான் இது. குழந்தையா பிறந்து அவர் எப்படி அரசியல்வாதியாக மாறுறாரு அப்படின்ற ஒரு பாட்டு இந்த படத்தில் இருக்குது. அப்படி பார்த்தாச்சுன்னா இதுதானே சூது கவ்வும் 1. விஜய் சேதுபதியும் கருணாகரன் நடித்த அந்த சூது கவ்வும் 1, சூது கவ்வும் 2ஆம் பாகம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு குழப்பம் குழப்பினாங்க. இப்படியெல்லாம் குழப்பாதீங்க, நாங்களே படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சூது கவ்வும் 2 படத்தை பார்த்தப்போ ஒரு சில விஷயங்க புரிஞ்சுது. அதாவது இந்த படத்தில் வாகை சந்திரசேகர் ஒரு அரசியல்வாதியாக இருக்கார். அவரோட கூட இருக்கிறவர் தான் MS Bhaskar. அவரோட குழந்தை தான் கருணாகரன். அவருக்கு இந்த படத்தில் தான் கை குழந்தையா பிறக்குது. கை குழந்தையை கொண்டு வந்து வாகை சந்திரசேகர்கிட்ட கொடுத்து, ஐயா இந்த குழந்தைக்கு நீங்கள் ஒரு பேர் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வாகை சந்திரசேகர்கிட்ட சொல்கிறாரு. வாகை சந்திரசேகர் கொண்டாயா பேரை வைக்கிறேன்னு சொல்லிட்டு, குழந்தை அருமையாக இருக்குது, அவரோட வாழ்க்கை பிரகாசமாக இருக்கட்டும், குழந்தைக்கு பேர் அருமை பிரகாசம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்கு பேர் வைக்கிறாரு. அந்த குழந்தை தான் கருணாகரன். இந்த படத்தில் வளர்ந்து ஒரு அமைச்சராக ஆகிறாரு. அப்படின்னா இதுதானே சூது கவ்வும் ஃபஸ்ட்டு பார்ட்டு. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓரளவுக்காவது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். குழம்புச்சுன்னா மறுபடியும் ஒரு முறை இந்த வீடியோ போட்டு பார்த்து புரியுறவர்களும் பார்த்துக்கிட்டே இருங்க. எனக்காவது வியூஸாவது ஏறும். நீங்கள் அந்த தயவு பண்ணுங்க. சரி, சூது கவ்வும் 2 கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா, முதல் படத்தில் விஜய் சேதுபதி எப்படிலாம் சின்ன சின்ன கடத்தல் வேலை செஞ்சு பொழைச்சிட்டு இருந்தாரோ அதே வேலை தான் இந்த படத்தில் சிவா செய்கிறாரு. இந்த படத்தில் இவருக்கு பேர் குருநாத். அதாவது சின்ன கேங்ஸ்டர். 3 பேர், சிவா ஒருத்தர், கூட 2 பேர், சின்ன ஒரு கேங்ஸ்டராக இவங்க இருந்துட்டு செயல்படுறாங்க. படம் தொடக்கத்திலேயே கொஞ்சம் சீன் முடிஞ்ச உடனே சிவாவை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டுறாங்க. ஏன்டா இவரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்கன்னா, வேற யாரோ செஞ்ச தப்பை ஏற்றுக்கிட்டு நான் ஜெயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. போன ஆள் மறுபடியும் திரும்பி வரவே இல்லை. கூட இருந்த கூட்டாளிங்க போய் ஜெயிலில் பார்க்குறாங்க. அவர் ரொம்ப வருஷத்துக்கு முன்னே வெளியே போயிட்டாரு, நீ என்ன எப்போ வந்து தேடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டாளிகிட்ட சொன்னால் அவங்க குழம்பி வெளியே வர்றாங்க. எங்கடா போனார் நம்ம ஆள் அப்படின்னு சொல்லிட்டு தேடு தேடுன்னு தேடுறாங்க. ஒரு கட்டத்தில் அவர் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி போய், என்ன குருவே இப்படி ஆகிட்டீங்க நீங்கள் வாங்க மறுபடியும் நம்ம தொழிலை செஞ்சு பெரிய லெவலில் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கூட்டு சேர்றாங்க. மறுபடியும் சிவா அவங்க 2 கூட்டாளியும் ஒன்றா சேர்ந்து வேற ஒரு பிளான் பண்ணி என்னவெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. கொலை பண்ணலாம், கொள்ளை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் கூட்டாளிங்க சொல்லும்போது அந்த விஷயம்லாம் நமக்கு செட் ஆகாது போது வேற எதுனா சின்ன விஷயமா இருந்தால் சொல்லு, நம்ம வந்து அதை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவா கேட்க, உடனே சின்ன சின்ன ஆட்கள் கடத்தி அவங்கள வச்சு பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா சொல்ல சிவாவுக்கும் அது பிடிச்சி போது, நீ சொல்கிற ஐடியா தான் கரெக்டு, நம்ம இதையே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்களை கடத்தி வர வேலையை செய்யறதுக்கு தொடங்குறாங்க. ஒரு பொண்ணை கடத்திட்டு வந்து அவங்க அப்பாட்ட பணம் பறிக்கிறாங்க. இதில் ருசி கண்டவங்க அப்படியே சின்ன சின்ன ஆட்களாக கடத்தி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அமைச்சர் கருணாகரனை கடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலை வருது. அதை ஏற்றுட்டு சிவாவும் அவங்க கூட்டாளிகளும் கருணாகரனை கடத்த போகிறாங்க.
இவங்க கடத்துறதுக்கு காத்திருந்த நிலையில் கருணாகரனை வந்து அவங்ககிட்ட மாட்டிக்கிறாரு. அவங்க கருணாகரனை கடத்தி வச்சு பயமுறுத்த பார்க்குறாங்க. அவர் எதுக்கும் அசர்ற மாதிரி தெரியல. நீ என்னடா என்ன கடத்துறது, நானே பெரிய ஆள், இந்த ஊரையே இந்த உலகத்தையே ஆள்ற அளவுக்கு என்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெனாவட்டாக பேசுகிறாரு. இப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு கருணாகரனை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு கூட்டம் வருது. அந்த கூட்டத்திட்ட இருந்து கருணாகரனை காப்பாற்றி சிவா குரூப்பு அவரை கூட்டிகிட்டு போகுது. கருணாகரனை கொல்றதுக்கு வந்த ஆட்கள் யார், கருணாகரனை கடத்திட்டு வந்த சிவாவோட கதி என்ன அப்படின்ற பல்வேறு கேள்விகளுக்கு இந்த படம் கிளைமேக்ஸில் ரொம்ப காமெடியாகவும் ரொம்ப த்ரில்லாகவும் ரொம்ப விறுவிறுப்பாகவும் பதில் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாக்கா அதை நீங்கள் நம்ப போகிறதில்ல. எப்படி இருந்தாலும் ஒரு பதிலை சொல்லித்தான் இருக்காங்க. அது பிளாக் காமெடி ஸ்டைலில் சொல்லியிருக்காங்க. அது என்ன கிளைமேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். என்ன தான் படத்தை நீங்கள் பார்த்தாலும் அடுத்த ஒரு உறுதிமொழி கொடுக்குறாங்க. சூது கவ்வும் 3 படத்துக்கு நீங்கள் ரெடியாக இருந்துங்க, அதில் கருணாகரன் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லீடையும் கொடுத்து படத்தை முடிக்கிறாங்க. சிவாவை பொறுத்தவரையிலும் ஜாலியாக மற்றவங்களை கிண்டல் அடிச்சுக்கிட்டு ஆக்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பாவலா பண்ணிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தால இந்த படத்தில் நீங்கள் ஒரு ரவுடி கூட்ட தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து ஒரு கேங்ஸ்டர் தலைவர்லாம் நிறுத்தினாக்கா அவருக்கு அந்த கெட்டப்பு பொருந்தினாலும் அதுக்கேற்ற ஆக்ஷனோ ஸ்டைலோ அவர்கிட்ட இல்லை. பயந்தாங்கொல்லி கேங்ஸ்டர் தலைவராக அவர் இருக்கார். யாருன்னா அடிக்க வந்தால் உடனே சரண்டர் ஆயிடுறாரு. போலீஸ் சுடுறதுக்கு வந்தாக்கா நீங்கள் எங்கே என்ன சுட வரீங்க, நானே உங்ககிட்ட சரண்டர் ஆகிட்டேன், என்னால் அடிக்காதீங்க, கூட்டு போய் என்ன வேலை செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு ஜெயிலுக்கு போய் உட்காந்துக்கிறாரு. எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக போச்சு சிவாவுக்கு. சிவாவால் அடித்து ஆட முடியாது, மேலேருந்து குதிச்சு தாவி ஸ்டண்ட்டு போட முடியாது, பறந்து பறந்து உதைக்க முடியாது அப்படின்றதெல்லாம் இந்த படத்தில் ரொம்பவே ப்ரூவ் ஆகிருக்கு. அவர் ஸ்டண்ட்டு காட்சியில் அடி தான் வாங்குறாரு தவிர யாரையும் திருப்பி அடித்த மாதிரியே தெரியல. அந்த அடி பொழக்கிறாங்க. அடியை வாங்கிட்டு அவர் மறுபடியும் மறுபடியும் ஏன் என்ன அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு தான் கேள்வி கேட்குற தவிர திருப்பி அடித்த மாதிரி ஒன்றும் தெரியல. அந்த இடத்துல தூக்கி தரையில் போட்டு வீசுகிறாங்க. எல்லாத்தையும் பொறுத்துக்கிறாரு. ஆனால் இந்த சீனுக்கெல்லாம் அவர் சிவாவே நடித்தாரா இல்லை அவருக்கு பதில் டூ பேர்னா போட்டாங்களான்னு தெரியல. சிவாவே நடிச்சிருந்தா அவருக்கு இன்னத்துக்கு ஒரு கையும் காலும் இருந்திருக்காது. அந்த அளவுக்கு போட்டு அவரை தாறுமாறாக பின்னி எடுக்கிறாங்க. சிவான்னா காமெடி, சிவான்னா ஆக்ஷன் இல்லை அப்படின்றது மட்டும் இந்த படத்தில் மறுபடியும் உருவாயிருக்கு. கருணாகரன் நிதி அமைச்சராக வராரு. அவர் நிதி அமைச்சர்ன்றதுனால கட்சிக்கு ஃபண்டு பண்ணுறதுலேருந்து மக்களுக்கு பணம் கொடுக்குற வரைக்கும் கோடிக்கணக்கில் பணத்தை எப்படி புரட்டாரு ஏது புரட்டாருலாம் தெரியல. ஆனால் வெளிநாட்டு வங்கியில் அவ்வளோ கோடியை சேமித்து வச்சு அதுக்கு ஒரு டிவைஸை வாங்கி வச்சு எலெக்ஷன் வந்தால் மக்களுக்கு லீகலாகவே பணத்தை போட்டு ஓட்டை வாங்குறதுக்கு என்னெல்லாம் வழி அப்படின்னு கண்டுபிடிச்சி ஒரு டெக்னிக்கை சொல்லித்தராரு. இந்த டெக்னிக்கு இப்போ உள்ள அரசியல்வாதி கூட பயன்படும் போல் இருக்கு. இந்த டெக்னிக்கை நிஜத்திலேயே அரசியல்வாதிகள் பயன்படுத்த முடியுமா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல.
அதை வந்து தொழில்நுட்ப ரீதியாக அதிகாரிகளும் சம்மந்தப்பட்ட லஞ்ச ஒழிப்பு துறையினரும் தான் கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லைனாக்கா எதையுமே சீரியஸாக எடுத்துக்காது தேர்தல் ஆணையம் தான் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சாலும் அவங்க ஒன்றும் ஆக்ஷன் எடுக்க போகிறதில்ல, அடுத்த எலெக்ஷனில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு ஏற்கனவே இருந்த மாதிரி மௌனமாக இருந்துருவாங்க. படத்தில் வாகை சந்திரசேகர் ஓல்டு அரசியல்வாதியாக நடிச்சிருக்காரு. தாயம், தர்மம், நீதி, நேர்மை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு. குழந்தைக்கு பேர் வச்ச சந்திரசேகர் அது அடிக்கிற உச்சாவில் கவிழ்ந்து வந்து கோமாவுக்கு போயிடுறாரு. அவர் மறுபடியும் எந்திரிச்சு வந்து பார்த்தாக்கா ஆட்சியே மாறி போய்க்கிறது. என்னடா இந்த கதி ஆகி போச்சு நம்ம நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வெளியே வந்து புதிய கட்சி ஆரம்பித்து நம்ம புதிய கட்சியில் ஆட்சியை பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேடையை போட்டு ஏதோ பேசிகிட்டு இருக்காரு. அரசியல்வாதி இல்லை, அதனால் அவர் நல்லா பேச விட்டுருக்காங்க. அவர் ஒன்று தமிழ் சுத்தமாக பேசுகிறாரு. ஆனால் இவர் பேசுகிற பேச்செல்லாம் அவர் இப்போ இருக்கிற அரசியல் சூழ்நிலைக்கு பொருந்துமா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு சினிமாவில் பேசுகிற அரசியல் வசனம் அவருக்கு அரசியல் வாழ்க்கையில் ஒரு பின்னடைவை ஏற்படுத்தாமல் இருந்தால் அதுவே பெரிய விஷயம். சந்திரசேகர் கூடவே இருக்கிற அரசியல்வாதி MS Bhaskar கூடுதல் அரசியல்வாதியாக இருந்தாலும் அவர் ஒரு காமெடிக்கு தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் புள்ளையே கடத்திட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பொண்டாட்டி பொதுக்கூட்டத்தில் வந்து MS பாஸ்கரோட மானத்தையே வாங்குது. சிவா கூடவே ஹாரிசான்னு ஒரு ஜோடி நடிச்சிருக்கு. அந்த ஜோடி அவர் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுது, மற்றவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அது ஏற்கனவே இறந்து போய் ஆவியா அவர் கூட உலாவிட்டு இருக்கு. கூட இருக்கிறவங்களாம் என்னடா இருந்தாலும் தனியாக பேசிட்டு இருக்கான்னு பார்த்தா ஒன்றும் பேசாத, இங்கே என்னோட ஆள் இருக்குது, அவள் கையையே காலையே நீ தொடர வேலை வச்சுக்காத, தூர போன்னு சொல்லிட்டு சில சமயம் டைரக்டர் ஆரிஷாவை காட்டுறாரு, சில சமயம் வெறும் சோத்து தான் காட்டுறாரு. இது நம்ம புரிஞ்சுக்கிட்டு பார்க்க வேண்டிய சீனு. ஏற்கனவே சூது கவ்வும் 1 படத்தில் விஜய் சேதுபதியும் இதே மாதிரி தான் ஒரு ஜோடியை கூப்பிட்டு அலைஞ்சார். கதை எங்கெங்கோ போய் எங்கெங்கோ வந்து ஒரு வழியாக முடிச்சு இதுதான் சூது கவ்வும் 2 அப்படின்னு சொல்லிட்டு எண்டு கார்டு போடுறாங்க. எண்டு கார்டு போட்டு எதிர்க்கலாம் பார்த்தாச்சுன்னா சூது கவ்வும் 3க்கு ஒரு லீடையும் டைரக்டர் கொடுத்துருக்காரு. சரி, சூது கவ்வும் 2 எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, சூது கவ்வும் 2 சூது கவ்வும் 1 மாதிரி இல்லை, ஆனால் சூது கவ்வும் 2 சூது கவ்வும் 2 மாதிரி தான் இருக்குது, சுமாராக இருக்குது, அவ்வளோதான்.